tiruppur மாநகராட்சி அலுவலகத்தில் திடக்கழிவு மேலாண்மை குறித்து முக்கியமான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு நகராட்சி நிர்வாக இயக்குநர் மதுசூதனன் ரெட்டி தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் நகரின் திடக்கழிவு மேலாண்மையை முறைப்படுத்த விரிவான திட்டங்கள் வகுக்கப்பட்டன. மேயர் தினேஷ்குமார், துணை மேயர் பாலசுப்ரமணியம், மாநகராட்சி ஆணையர் அமித் மற்றும் சுகாதாரத்துறை அலுவலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் திடக்கழிவு மேலாண்மை பணிகள் குறித்து விரிவான கலந்து ஆலோசனை நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நகராட்சி நிர்வாக இயக்குநர் மதுசூதனன் ரெட்டி,
இன்னைக்கு tiruppur மாநகராட்சியில் வந்து உங்களுக்கு திடக்கழிவு மேலாண்மை சம்பந்தமாக வந்து காலையில் 6 மணிக்கு வந்து ஆய்வு கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த ஆய்வு கூட்டத்தில் வந்து நம்மளுடைய மாண்புமிகு மேயர் அவர்களும் துணை மேயர் அவர்களும் ஆணையர் மற்றும் அனைத்து மாநகராட்சி அலுவலர்களும் வந்து கலந்து கொண்டார்கள். முக்கியமாக வந்து இதில் சில முடிவுகள் வந்து எடுக்கப்பட்டு அலுவலர்களுக்கு அறிவுரை வந்து வழங்கப்பட்டது. இதில் என்னென்ன 60 வார்டு, மாநகராட்சியில் உள்ள 60 வார்டுக்கு வந்து ஒரு அலுவலர், பொறுப்பு அலுவலர் வந்து திடக்கழிவு மேலாண்மை செய்வதற்கான அலுவலர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் டெய்லி வந்து காலையில் 6 மணியிலிருந்து வந்து இருந்துட்டு அங்கே வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுடன் வந்து ஒருங்கிணைந்து இந்த பணிகளை மேற்கொள்ளப்பட வேண்டும். இதுல முக்கியமாக செய்ய வேண்டியது வந்து டோர் டு டோர் கலெக்ஷன் சொல்லக்கூடிய முதல் பணி. நம்மளுடைய மாநகராட்சி சார்பில் வந்து வீடுகள் தோறும் குப்பை வந்து கலெக்ட் பண்ற வேலை வந்து அதை ஒழுங்கா செய்யறது. அதே மாதிரி வந்து ரெண்டாவது வந்து மிக முக்கியமானது செக்ரிகேஷன். மக்கும் குப்பை மக்காத குப்பை பிரிக்கிறதுக்கு மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி நேரடியாக வீட்டிலேயே வந்து பேசிட்டு நம்ம ஏன் இது பண்ண வேண்டியது இருக்குது, ஒரு டம்ப் சைட் இல்லாத மாநகராட்சியா வந்து tiruppur மாநகராட்சி இருக்கும்போது டம்பிங்கே தேவையில்லாத அளவுக்கு வந்து நம்ம வந்து வேஸ்ட் செக்ரிகேட் பண்ணி எல்லாமே ப்ராசஸ் பண்றதுக்கு மாநகராட்சி ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிறது. இதுக்கு அனைத்து தரப்பு மக்களும் வந்து ஒத்துழைக்க வேண்டும்னு சொல்லி ஒரு மெசேஜ் டிரைவ் பண்ணிட்டு வந்து மக்கள் வந்து டோர் டு டோர் அவங்க வீட்டிலேயே வந்து செக்ரிகேட்டடா அவங்க மக்கும் குப்பை மக்காத குப்பை வந்து கொடுக்கறதுக்கு அது முயற்சி எடுக்கணும். அவங்கள வந்து அடுத்த 15 நாட்களுக்குள்ள நம்ம இந்த இலக்கை எட்ட வேண்டும் என்ற ஒரு நோக்குடன் வந்து இந்த ஆய்வுக்கூட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக வந்து பல்க் வேஸ்ட் ஜெனரேட்டர். இப்போ வந்து ஹோட்டல்ஸ் இருக்குது, அதே மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. சில ஹோட்டல் எல்லாமே வந்து ஃபுட் வேஸ்ட் மற்ற வெட் வேஸ்ட் தான் அதிகமாக வருது. இண்டஸ்ட்ரீஸ்ல ட்ரை வேஸ்ட் தான் அதிகமாக வருது. அங்கே ரெண்டுமே கலக்காம வந்து ஒன்றா தனியாக வெட் வேஸ்ட் அப்படியே தனியாக வந்து எடுத்துகிட்டு போய் ப்ராசஸ் பண்ணுறதும், இந்த ட்ரை வேஸ்ட் தனியாக எடுத்துகிட்டு போய் ஸ்டோர் பண்ணி ரீசைக்கிளர்ஸ்க்கு வந்து கொடுக்கறதுக்கும், அதே மாதிரி வந்து சிமெண்ட் ஃபேக்டரி பேல் பண்ணிட்டு அங்கே கோ இன்சினரேஷன் பிளான்ட்ல வந்து அனுப்புறதுக்கும் உண்டான நடவடிக்கை வந்து எடுக்கிறதுக்கு, இது போன்று அங்கங்கே வந்து பிரித்து அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கான அனைத்து நடவடிக்கைகள் வந்து எடுக்க வேண்டும் என்றது வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி மக்கள் அனைவருக்குமே வந்து வேண்டுகோள் என்னென்னா, ஹோம் கம்போஸ்டிங் சொல்யூஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ அங்கே நம்ம வீட்டில் உற்பத்தி ஆகக்கூடிய குப்பைகள் வந்து வீட்டிலேயே வந்து கம்போஸ்ட் பண்ணுற அளவுக்கு வந்து இருக்கிற சொல்யூஷன்ஸ் வந்து நம்ம வைடாக அடாப்ட் பண்ணிக்கணும். tiruppur மாநகராட்சி வந்து நம்ம ஒரு மாடல் கார்பரேஷனா வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லாமல் இந்திய அளவிலேயே ஒரு மாடல் மாநகராட்சியா திடக்கழிவு மேலாண்மையை வந்து கையாண்டுவதில் வந்து எப்படி உருவாக்க வேண்டும் என்றதுக்கான ஒரு திட்டத்தை வந்து தயார் பண்ணி அடுத்த 3 மாசங்களுக்குள்ள வந்து இதை செயல்படுத்தி காட்டணும்னு சொல்லிட்டு வந்து நம்ம அலுவலர்களுக்கு எல்லாருக்குமே வந்து அறிவுரை வந்து கொடுத்துருக்குறோம். இது இல்லாமல் நம்மளுடைய MCC, MRF இது எல்லாத்தையுமே வந்து ரிப்பேர் பண்றதுக்கும் அதே போன்று வந்து இந்த செக்ரிகேஷனுக்கான எஃபர்ட்ஸ் இன்னும் விரிவுபடுத்துறதுக்கு வந்து திட்ட நிதியிலிருந்து ஒரு 7.5 கோடி மதிப்பீட்டில் வந்து மாநகராட்சியினுடைய ப்ரப்போசல்ஸ் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். அதுக்குண்டான அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சாங்ஷன் வந்து இப்போ வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த பணிகளும் செய்து முடித்தால் எல்லா வேஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து ப்ராசஸ் ஆகிறதுக்கான கெப்பாசிட்டி உருவாக்கப்படும். அதே மாதிரி பயோ சிஎன்ஜி பிளான்ட் வந்து நம்ம சாங்ஷன் பண்ணியிருக்கிறோம். அந்த பணிகளும் வந்து ஒரு 15 நாள் 20 நாளுக்குள்ள வந்து தொடங்குவதற்கு வந்து அது தொடங்கினதுக்கு அப்புறமா ஒரு 6 மாசத்துக்குள்ள அந்த பிளான்ட்டை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அதையும் பண்ணிட்டோம்னா நிச்சயமா வந்து இந்த பிரச்சனை வந்து நம்ம வராம வந்து பார்த்துக்க முடியும்ன்றது அந்த டார்கெட்டை வந்து அந்த இலக்கை நோக்கி வந்து இந்த வேலைகள் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கும். அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கு கன்வின்ஸ் பண்ணி அவங்களுக்கு இதனுடைய பயன்கள் தெரிவிச்சிட்டோம்னா வந்து நிச்சயமா வந்து செய்ய முடியும். அதுக்கான ஒரு தருணம் வந்து கண்டிப்பா நம்ம ஊர்ல வந்து வந்திருக்குது. ஸோ அதை ஸ்கூல்ஸ் மூலமா ஸ்கூல் சில்ட்ரனை வந்து அந்த மெசேஜ் டிரைவ் பண்றதுக்கும், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அதே மாதிரி டோர் டு டோர் வந்து நம்ம கமர்ஷியல் ஷாப்ஸ் எல்லா தெரு இதுல வந்து கடை வீதிகளில் வந்து அவங்களுக்கு தனியா ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்றதுக்கு நிறைய வந்து மைக்ரோ லெவல் பிளானிங் வந்து நிறைய பண்ணியிருக்கிறோம். போக போக அடுத்த 15-20 நாட்கள்ல வந்து நீங்களே வந்து ஒரு நல்ல ஃபீட்பேக் சொல்ற அளவுக்கு வந்து நாங்க பிளான் பண்றதுக்கு இந்த பிளானிங் கொடுத்துருக்குறோம். அதை ஃபீல்டில் பார்க்கும்பொழுது தான் ரிசல்ட் தெரியும். நிச்சயமா ஒரு 3 to 4 வீக்ஸ்ல நம்ம அதை அச்சீவ் பண்ணலாம். அதை பின்ஸ் கொடுக்கறதுக்கு வந்து பின்ஸ் 2 பின்ஸ் கொடுக்கறதுக்கு அரேஞ்ச் அதை கொடுத்துடலாம். பட் அது ஒன்லி டெம்பரரி சொல்யூஷன் தான். ஒரு 2 பின் வந்து நம்ம வந்து அரேஞ்ச் பண்ற அளவுக்கு வந்து இல்லாம வந்து வசதி இல்லாம கிடையாது. அது மேனேஜ் பண்ணிடலாம், அதை சொல்லி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லைங்க, என்னை பொறுத்தவரை வந்து அந்த பின் வழங்குறதோட மனமாற்றம் தான் முக்கியம். பிஹேவியர் சேஞ்ச் சொல்லக்கூடிய வந்து இந்த மாற்றம் தான். நம்ம வந்து இப்போ ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றோம், அதை வந்து தனியா கொடுக்கணுமா அதையும் சாக்லேட் ரேப்பர் ரெண்டு சேர்ந்து கொடுக்கணுமான்னு ஒவ்வொரு தடவை நம்ம எண்ணி பார்க்கறது தான் வந்து முக்கியம். அந்த மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு தான் வந்து நம்மளுடைய எஃபர்ட்ஸ் முழுக்க வைக்க சொல்லிட்டு வந்து நம்ம அலுவலர்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறோம். நம்ம இருக்கிற MCC centre எல்லாமே செயல்படுத்தினாலே நம்மள வந்து போதுமான வேஸ்ட் அங்க வந்து 140 டன் ப்ராசஸ் பண்ணலாம். பக்கத்துல வந்து காலி இடம் இருக்குது, அதுல விண்ட்ரோ கம்போஸ்டிங் பண்றதுக்கு வந்து சிமெண்ட் தளம் வந்து போட சொல்லியாச்சு. விண்ட்ரோ கம்போஸ்டிங் பண்ணாலே மொத்த ஜெனரேட் ஆகக்கூடிய என்டையர் வெட் வேஸ்ட் நம்ம சிட்டிக்குள்ளேயே ப்ராசஸ் பண்ணலாம். அதை பண்ண முடியும். அதுக்குண்டான ஃபெசிலிட்டி ஒரு 1 மந்த்ல நம்ம உருவாக்கி கொடுத்துருவோம். அதையும் வந்து சொல்லியாச்சு. அந்த வேலைக்கு இருக்க வேண்டிய மக்கள் அந்த நம்மளுடைய தூய்மை பணிகளை தான் ஈடுபடுத்த வேண்டும்ன்றது ஆணையர்களிடம் சொல்லியாச்சு.
மேயர் அவர்களும் எங்களுடைய கவனத்துக்கு அதை கொண்டு வந்தார்கள். அதை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம். One way or the other அதை கண்டிப்பா வந்து நடைமுறைப்படுத்துவோம். ஒருவேளை அவங்க வந்து இல்ல அதை வந்து மாநகராட்சி ஊழியர்கள் பண்றாங்களா இல்ல வந்து வெளிநபர்கள் பண்றாங்களான்றதோட வந்து அதை எப்படி சமாளிக்கிறது, அதை எப்படி தடுக்கிறதுன்றது தான் வந்து இப்போ நம்மளுக்கு இருக்கக்கூடிய முக்கிய பணி. ஸோ அது இனிமேல் அப்படி நடக்காம இருக்கிறதுக்கு காலையில இருக்கிற மீட்டிங்லேயே வந்து எல்லாருக்குமே அறிவுரை கொடுத்துருக்குறோம். அதை கண்காணிக்கிறதுக்கு வந்து சிசிடிவி போடுறதுக்கும் வந்து சிசி கேமரா பொருத்துறதுக்கான ஆர்டரும் வந்து சாங்ஷன் வந்து இந்த இப்போ நான் சொன்ன 7.5 கோடி ஸ்கீம்ல அதையும் கொடுத்துருக்குறோம். ஸோ எங்கெங்க வந்து இப்போ நம்ம அன்ஆத்தரைஸ்டு டம்பிங் சில தொழிற்சாலை இருக்குது, அவங்க வேஸ்ட் வந்து அவங்க மேனேஜ் பண்ணாம இங்கே தெருவில் கொட்டுறாங்க, நைட்டை வந்து வண்டியில கொண்டு வந்து கொட்டுறாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து கொட்டுற இடம் கண்காணிச்சு யார் அந்த இது பண்றாங்கன்றது கண்டுபிடிச்சி அவங்கள வார்ன் பண்றதுக்கும் அவங்கள திருத்துக்க சொல்லிட்டு வந்து இப்படி செய்யக்கூடாதுன்ற ஒரு மெசேஜ் டிரைவ் பண்றதுக்கும் அந்த மானிட்டரிங் மெக்கானிசமும் எஸ்டாப்ளிஷ் இல்லைம்பா. யாரும் அதுல காசு நம்ம எதுவுமே வந்து சொல்லலையே. வந்து இப்போ காய்கறி வேஸ்ட்டு சாப்பாடு வேஸ்ட்டு தனியா வந்து எடுத்து கொடுக்க சொல்றோம், அவ்வளவுதான். நம்ம அவங்கள எதுவுமே செய்ய சொல்லல. ஓகே, இல்ல டோர் டு டோர் செக்ரிகேஷன்ன்றது வந்து அப்படி கிடையாது.
இல்ல, நான் கேட்கறது என்னன்னா, அந்த கம்பெனிக்கு நம்ம
நம்ம வந்து மிக்ஸ்டா கொடுப்போம், அவங்க பிரிக்கணுன்றது கிடையாது. நம்ம கொடுக்கும் பொழுது தனித்தனியா வெட்டு வேஸ்ட் ஒரு பாக்ஸ், தனியா ட்ரை வேஸ்ட் ஒரு தனியாக தான் கொடுப்போம். அதை வந்து தனித்தனியா அந்த வண்டியில வச்சு எடுத்துட்டு வரணுன்றது தான் அந்த rule. Okay, solid waste management ரூல்ஸ்லேயே அதுதான் இருக்கு. டோர் டு டோர் செக்ரிகேஷன்னாலே நம்ம வீட்டில் கொடுக்கும் பொழுதே வந்து செக்ரிகேட் பண்ணும். இது ஒரு சமூக பொறுப்பை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டு வந்து செயல்பட்டாதான் வந்து உண்டு, அதை செயல்படுத்தல. இல்லை அப்படி இல்லை வந்து எல்லா ஊர்ல வந்து மக்கள் பங்களிப்புனா வந்து நம்ம எல்லா பொறுப்பும் அவங்க மேல வந்து எடுத்து சொல்லலை.
பொதுமக்கள் அரசியல் கட்சிகள்.
மாநகராட்சியினுடைய அலுவலர்களும் பணியாளர்களும் எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இதுல ஒரு ஸ்டேக் ஹோல்டர்ஸ், முக்கியமான ஸ்டேக் ஹோல்டர் வந்து வேஸ்ட் ஜெனரேட்டர் தானே. எங்க வந்து வேஸ்ட் உற்பத்தி ஆகுதோ அவங்க தானே வந்து மெயின் ஸ்டேக் ஹோல்டர். வந்து நம்ம அவங்கள எப்படி கையாள்வது, எப்படி வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, அதை வந்து செக்ரிகேட்டடா நம்ம எப்படி கலெக்ட் பண்ணிட்டு தனித்தனியா ஸ்டோர் பண்ணி தனித்தனியா எப்படி ப்ராசஸ் பண்றது, அந்த எண்டு டு எண்டு நம்ம ஹேண்டில் பண்ணாதான் செய்ய முடியும். இப்போ அவங்களுக்கு பொறுப்பு நம்மளுக்கு பொறுப்பு இல்லை அப்படி கிடையாது. It's entirely collective சொசைட்டியை நம்ம வந்து டுகெதரா இதை ஹேண்டில் பண்ணணும். இல்லை அதை வந்து எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உயர் நீதிமன்றம் சொன்னது போல அங்கே வந்து உண்டான எல்லா லீச்சர் ட்ரீட்மெண்ட் எல்லா ஃபெசிலிட்டி வந்து தயார் செய்யப்பட்டிருக்கிறது. பட் இன்னும் வந்து கோர்ட்ல இன்னைக்கு நாளைக்கு ஹியரிங் இருக்கிறதுனால எப்படி வந்து உயர் நீதிமன்ற உத்தரவு இருக்கிறதுன்றதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். அதை வந்து ப்ராசஸ் பண்ணாம இருந்தாதான் ஃபைனு மற்ற விஷயங்கள். நம்ம இப்ப போட்ட திட்டம் வந்து 100% ப்ராசஸிங்கை வந்து பண்ணிட்டு தான் வேஸ்ட்டை ஹேண்டில் பண்ணலான்றது தான் நம்ம எடுத்துருக்குறோம். இது யாருமே வந்து கோர்ட்லேயும் தடை சொல்ல முடியாது. இதை ரூல்ஸ் பிரகாரம் தான் நம்ம செய்ய போறோம். ஓகே.